திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆரின் குறைந்த நாட்களில் அதிக அளவில் வசூல் வேட்டை புரிந்த படம். அதை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் எங்கள் வீட்டு பிள்ளை, ஆயிரத்தில் ஒருவன் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இரண்டும் மிகப்பெரிய படங்களில் நடுவில் கருப்பு வெள்ளையான படம் கன்னித்தாய் திரைப்படம் பதினெட்டு நாளில் தயாரிக்கப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை தமிழகத்தில் ஏற்படுத்தியது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் கன்னித்தாய் படம் சென்னை நகரில் நாலு காட்சிகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது. முதல் வார வசூல் எந்த படமும் நெருங்க முடியாத சாதனையில் சஃபியார் தேட்டர்களில் நாலு காட்சிகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிய வசூல் கொடுத்த தொகை மிகப்பெரிய வசூல். ஏழு நாட்களில் நாற்பத்தொம்பதாயிரத்தை கடந்தது. சஃபியார், அசோக் பிரைண்டன், சயானி தேட்டர்களிலும் வசூல் அள்ளி குவித்தது. திருச்சி மாநகரில் பதினோரு வாரங்கள் ஓடி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதேபோல பெரிய ஊர்களிலும் ஐம்பது நாட்கள் ஓடியது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த ராஜகுமாரி திரைப்படம் மகத்தான பல வெற்றிகளை படைத்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பல ஊர்களில் நாலு வாரம் ஐந்து வாரம் ஓடி பல சிறப்புகளை பெற்றது. புரட்சி நடிகர் நடித்த படமான ராஜகுமாரி பல ஊர்களில் நூறு நாட்களை கடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு சென்னையில் திரையிட்ட அரங்குகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் மதுரை சிடி சினிமாவில் ராஜகுமாரி இருபத்தோரு நாள் ஓடியதுங்க. சென்னையில் பிளாசாவில் ஏழு நாட்கள் ஓடியது. ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் ஐம்பத்தஞ்சு பைசா. பிராட்வேல ஏழு நாட்கள் ஓடியது. இருபதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தோரு ரூபாய் பகல் காட்சி. காமதேவனில் ஏழு நாட்கள் நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய் எண்பது பைசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் முருகனில் ஏழு நாட்கள் ஓடியது. மற்றும் பழனியப்பா, தங்கம், சரவணா, நேஷனல் டெய்லி மூன்று காட்சிகள். லிபர்டி, ஜெயராஜ் பகல் காட்சி. பிரிண்ட் சரியில்லை, பல கலாட்டாக்கள் தேட்டர்களில் நடந்தது. ஆனால் படம் ஓடியது. மக்கள் திலகத்தின் முதல் படம் இன்று வரை புதிய பிரிண்ட் மற்றும் டிஜிட்டல் ஏவிஎம் உரிமை உள்ளது. அதை வாங்கி சென்னையில் திரையிட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் நாற்பது ஆண்டுகள் மட்டுமின்றி இருபது இருபத்தஞ்சி வரை ஆள் இல்லை. சென்னையில் திருடாதே ஓடிய தேட்டர்கள் பிளாசா, பாரத், மகாலட்சுமி நாற்பத்தெட்டு நாட்கள் மற்றும் ஊர்களில் அதிகபட்சமாக எழுபது நாட்கள் ஓடி சராசரி வெற்றி பதிவு செய்தது. சபாஷ் மாப்பிள்ளை ஓடி முடிந்ததும் அதே அரங்குகளில் நல்லவன் வாழ்வான் அறுபத்தெட்டு நாட்கள் ஓடியதை தொடர்ந்து தாய்ச்சொல்லை தட்டாதே அதே திரையில் ரிலீஸ் செய்தார்கள். இப்படி ஒரே குரூப் திரையரங்கு தேட்டர்களில் எம்ஜிஆர் படங்களே ஓடியது. எம்ஜிஆர் படங்கள் குறைந்த நாட்கள் ஓடினாலும் அதிக வசூல் தந்தது. தேட்டருக்காரர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் லாபம் தந்தது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.